சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்பொழுது பண்பட ஆரம்பிக்கும் மனது. இந்த நன்றி சொல்றதுக்கு தான் இவ்வளவு நேரம், இத்தனை நேரம் எடுத்துக்கொண்டது. நன்றி சொல்ல வேண்டும், இவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும், இவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இந்த நன்றி சொல்லும் பழக்கமும் நன்றி சொல்லப்பட வேண்டிய நபர்களின் பட்டியலும் நீளுமே ஆனால் பெற்றோராய் இருக்கக்கூடிய தகுதி நம்மை வந்து அடையும். அதுதான் முதல்ல எடுக்க வேண்டிய ஒன்று. வீட்டுக்கு வெளியே வந்து போபவர்களை கண்காணிப்பதற்காக, பள்ளிக்கூடத்திற்கு வெளியே வந்து போபவர்களை கண்காணிப்பதற்காக நீங்கள் பொருத்தக்கூடிய கண்காணிப்பு கேமராக்கள் அத்தனையும் வீட்டுக்குள்ளேயே பொருத்தப்படுமே ஆனால் அது குழந்தைகள் உருவத்தில் இருக்கும். Your children are the surveillance camera fixed inside the house. வீட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒன்று. இது மனதில் தெரியணும். ஒத்திகை பார்க்காமல் பெற்றோரானோம் அப்படின்னு சொல்றது உண்மையும் பொய்யும் கலந்த ஒரு கூற்று. என்ன காரணம்னா, மனிதர்களை தவிர எந்த விலங்கும் எந்த பறவையும் ஏன் மரம் செடி கொடு கூட பெற்றோராய் இருப்பதற்காக ஒத்திகை பார்த்ததாக இதுவரை எங்கேயும் இல்லை. தன்னந்தனியாக நீங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய பூனையோ நாயோ ஆனாலும் கூட அது தனது குட்டிகளை ஈனும் பொழுது அந்த பொழுதில் உங்களுடைய அரவணைப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் பெயர் கொடுத்த அது ஒரு ஜிம்மியோ டாமியோ ஆக நடந்து கொள்ளாமல் ஒரு நாய் பெற்றோராக இருக்கும் பொழுது, ஒரு தாயாக இருக்கும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்று இயற்கை சொல்லிக் கொடுத்ததோ அதை மட்டுமே கேட்கக்கூடிய விலங்காக இருக்கும். யாரிடமும் போய் அவர்கள் கேட்டது கூட கிடையாது. ஆஹா, நான் உன்னை எப்படி பெற்றேன், எப்படி வளர்த்தேன், எப்படியெல்லாம் பாடுபட்டேன் என்று மீண்டும் மீண்டும் வார்த்தைகளால் பெருமையை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒற்றை இனம் மனித இனம்தானே தவிர, ஒரு பெண்குவின் ஒரு தாயாகவும் தந்தையாகவும் இருக்கும் பொழுதோ, ஒரு கிளி தாயாகவும் தந்தையாகவும் இருக்கும் பொழுதோ, ஒரு பூனை தாயாக இருக்கும் பொழுதோ, புலி தாயாக இருக்கும் பொழுதோ, அல்லது ஒரு யானை கூட்டத்தின் மூத்த பெண் யானை பிறந்த பெண் யானை குட்டியையும் மற்ற பெண் யானைகளையும் பாதுகாக்கும் பொழுதோ, ஆஹா நான் எவ்வளவு செய்தேன் என்று ஒரு நாளும் பெருமைப்பட்டு கொண்டது இல்லை. அப்போ பெற்றோராய் இருப்பது என்பது வரம் அப்படின்னு ஒரு பொய் நான் சொல்லலை. பெற்றோராய் இருப்பது ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற பொய்யையும் நான் சொல்லலை. பெற்றோராய் இருப்பது ஒரு பொறுப்பு. அதுதான் முதல்ல உள்வாங்க வேண்டிய விஷயம். Parenting is not an art. Parenting is not an opportunity. Parenting is not a blessing. Parenting is responsibility. பொறுப்புணர்வு அப்படின்னு ஏற்றுக்கொண்டோம்னா தோள்ல தன்னை போல தைரியம் வந்துடும். அப்போ இந்த பேரண்டில் நீங்க தொடங்கின முதல் வார்த்தை பி அப்படிங்கிற எழுத்தை எடுத்தாலே it includes many things. அதுல முதலாவதாக வரக்கூடியது உங்களுக்கு it's a project. Parenting அப்படின்னு சொல்லக்கூடியது வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய இந்த 10 மாதத்தில் இறக்கி வைக்கக்கூடிய வேலையெல்லாம் அல்ல. வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து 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 எப்பொழுதும் இதற்கு ஒரு முடிவோ நிறைவோ இல்லாமல் போகும் அளவு வாழ்நாள் முழுவதும் கையில் தூக்கி செல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்புணர்வு. அதுதான் that is a life time project. அதுக்கப்புறம் ஏ அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க அதை அஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம், அல்லது குழந்தைக்கு பக்கத்துலேயே எப்போ இருக்கணும், அப்ரோச்சபிள் அப்படின்னு சொன்னால் இது எதையுமே நான் உள்ளே கொண்டு வர மாட்டேன். அக்கௌண்டபிலிட்டிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொல்வேன். கணக்கு காண்பிக்கணும். பெற்றோராக இருந்ததற்கு கணக்கு காண்பிக்கணும். வளர்க்கும் பொழுது வாங்கி இருக்கக்கூடிய செரலுக்கு எத்தனை டப்பான்னு நான் கேட்கவே இல்லை. பெற்றோராய் அந்த குழந்தையோடு நாம் செலவழித்த ஒவ்வொரு வினாடிக்கும் கணக்கு இருக்கணும். அப்படி எடுத்தா மட்டும்தான் பிஏ ஆச்சு. ஆர் வந்ததுன்னா இந்த அக்கௌண்டபிலிட்டி உங்களுக்கு புரியலன்னா நான் மறுபடியும் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ரெஸ்பான்சிபிலிட்டி, ரெஸ்பான்சிவ்னஸ், ரெடினஸ். எந்த நேரமும் எந்த சூழலிலும் உடல் அளவில் பக்கத்தில் இருக்க வேண்டும்னே சொல்லவே இல்லை நான். உணர்வளவில் your presence will have to be felt. அந்த பேரண்ட் அப்படிங்கிற சொல்றீங்க இல்லையா, அதுலேயே the presence, உங்களுடைய இருப்பு உணரப்படும். நீங்கள் அலுவலகத்தில் இருந்தாலும், அடுக்களையில் இருந்தாலும், உறங்க போயிருந்தாலும், உறவினர் வீட்டுக்கு போயிருந்தாலும் நீங்கள் இருப்பதாக உங்கள் குழந்தை, the child has to feel your presence. எப்பொழுது திரும்பினாலும் சாய்ந்து கொள்ள என் தகப்பனோ தாயோ தோளை கொடுத்து கொண்டு எனக்காக இருப்பார்கள் அந்த குழந்தைக்கு புரியணும். அந்த பிரசன்ஸ் அப்படிங்கிறது வந்ததுனாலே அக்கௌண்டபிலிட்டி வந்துடும், ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும். தோளை வைத்து இறக்கிவிட முடியாது. என்ன காரணம்னா, நீங்களும் நானும் இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு இன்னொரு பெயர் நானே கொடுத்திருக்கிறேன், த டிஸ்க்ளைமர் சொசைட்டி. ஊடகங்களில் வரக்கூடிய நாடகங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா, டிஸ்க்ளைமர் சர்டிபிகேட், பொறுப்பு துறப்பு. இதில் வரக்கூடிய சம்பவங்களோ இந்த கதையோ நபர்களோ கற்பனை அன்றி யாரையும் குறிப்பிட்டு கூறுவது அல்ல அப்படின்னு மீண்டும் மீண்டும் பார்த்து பார்த்து பழகி போய் மனது என்ன பண்ணும் தெரியுமா, நம்மளுடைய உளவியல் சார்ந்த ஒரு உண்மையாக இதை ஏற்றுக்கொள்ளும். Disclaimer society. எல்லாவற்றையும் 8 மணிக்கு குழந்தையை பேருந்தில் ஏற்றி விட்டு விட்டால் அப்புறம் பள்ளிக்கூடம் தான் டிஸ்க்ளைமர். அதுக்கப்புறம் எனக்கும் குழந்தைக்கும் சம்மந்தம் கிடையாது. 5 மணிக்கு பள்ளிக்கூடத்திலேருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டோம்னா எனக்கும் குழந்தைக்கும் சம்மந்தம் கிடையாது. As long as you are a disclaimer society, I am sorry, parenting is not possible at all. விடுங்க, அது ஒரு கலையா, அது ஒரு விஞ்ஞான நுணுக்கமா, அது ஒரு திறமையா, இதெல்லாம் விட்டுடலாம். பேரண்டா இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி கூட நமக்கு இழந்து போயிடுவோம், விரலை உதறி விட்டுட்டு நகர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னோம். ஏன்னா விலங்குகள் செய்யறதில்லை. பழம் கனிந்து அது விதையாக மாறும் வரை மரம் செய்வதில்லை. ஓர் அறிவு உள்ளதிலிருந்து ஐந்தறிவு வரை நீங்க யாரை காண்பித்தாலும் இயற்கை பெற்றோராய் இருப்பதற்கான பொறுப்பையும் சேர்த்துத்தான் அனுப்பியிருக்கிறது. நாம் மட்டும்தான் மறந்து போய் அதை விட்டு விலகி வரக்கூடிய நபர்களாக இருக்கும். PAR அது ரிசர்வ். நீங்க you have to be ready, you have to be responsible, you have to be resourceful. ஒத்திகை பார்க்காத ஒன்று. மீண்டும் மீண்டும் புதிய புதிய கற்பனைகளோடு புதிய புதிய தேவைகளோடு குழந்தைகள் வரும்பொழுது புதிய புதியதாக அன்றாடம் அன்றாடம் பிறக்க வேண்டிய கட்டாயத்தில் பெற்றோர்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நான் எம்பத்தின்னு ஒரு வார்த்தை சொல்வேன். எத்தனை பேர் புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
அதை தமிழுக்கு கொண்டு வந்தோம்னா சகதாபம் அப்படின்னு சொல்லுவோம். அனுதாபப்படுறது அப்படின்னா சிம்பத்தி, யாரிடமாவது ஐயோ பாவமே அப்படின்னு நினைக்கிறது. சகதாபம் அப்படின்னு சொன்னா இந்த சூழ்நிலையில் நான் இருந்தால் என்ன செய்வேன் அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த பக்கம். 1980இல் பெற்றோராக இருக்கலாம், 90இல் பெற்றோராக இருக்கலாம். ஆனால் 2022இல் வாழக்கூடிய குழந்தை அது பார்க்கக்கூடிய அதனுடைய அழுத்தங்கள், அதனுடைய சுமைகள், அதனுடைய திணறல்கள், அதனுடைய திக்கல்கள், இவை அற்றதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சூழலில் நான் பெற்றோராய் இருந்தால், பெற்றோராய் இருப்பதை விட குழந்தையாயிருந்தால் எப்படி இருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயமாக இருக்கும். அடுத்தது அந்த டீ வருது இல்லையா, அது வரும்போது டயர்லெஸ் அப்படின்னு சொல்லுவேன். எந்த காரம் PAREN வந்தாச்சு, என் வரும்பொழுது you should be new, none other than you. இன்று புதிதாய் பிறந்தேன்னு பாரதியார் சொல்றதை மேற்கோளாக காட்டுறதில்லை. அன்றன்றைக்கு அன்றன்றைக்கு இன்றைக்கு என் குழந்தையை தேவை எப்படி இருக்கிறது, இத்தனை காலம் வரை நான் பார்த்தது வேறு. புது அப்பா அம்மா, புது அப்பா அம்மா, அன்றாடம் அன்றாடம் புதுப்பித்துக் கொண்டே இருக்கக்கூடியது. புதுமை பெண் மட்டுமல்ல, புதுமை பெற்றோர்களும் கூட தான். நான் புதுமை பெண்ணு பாரதி சொல்லும் பொழுதெல்லாம் சொல்லுவேன், புதிய பெண்ணு சொல்றதுக்கு என்ன அவருக்கு தெரியாதா? அது ஏன் புதுமை பெண்? புதியது பழையதாகும், புதுமை என்பது புதுப்பித்துக் கொண்டே இருக்கும். It's a rolling benchmark. ஆஹா தொட்டு விட்டோம் நினைக்கும் போது அதை விட என் பெற்றோர்களை விட எனக்கு பொறுப்பு அதிகம், என்னை விட என் குழந்தைக்கு அதிகம், என் குழந்தையை விட அடுத்த தலைமுறைக்கு அதிகம். இது புரியும் பொழுது N stands for something new, something novel, none other than. என்னை தவிர என் குழந்தையை வளர்த்தெடுக்க கூடிய பொறுப்பை வேறு யாருக்கும் இறைவன் கொடுக்காத பொழுது அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வேன். அடுத்து டீ வந்ததுன்னா டயர்லெஸ். குழந்தை முன்னால சோர்வடைய பெற்றோருக்கும் உரிமை கிடையாது, ஆசிரியர்களுக்கும் உரிமை கிடையாது. நான் உட்காந்து பேசுவீங்களா அப்படின்னு கேட்கும்போது நான் சிரிச்சுட்டே சொல்லுவேன். என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கூட நான் சொல்லுவேன், உட்காரலாம் அப்படின்னா, மகன் நான் உட்காந்தேன்னா நீ படுத்துருவிட, நான் நிற்கிற வரைக்கும் தான் நீ உட்காந்துருப்ப அப்படின்னு சொல்லுவேன். கொடுக்குறவங்க கண்டிப்பா வேற வழி கிடையாது. என்ன ஆனாலும் இழுத்து பிடிச்சு நின்னே ஆகணும். என்ன காரணம்? மூத்த தலைமுறை அண்ணாந்து பார்க்கக்கூடிய உயரத்தில் நிற்க வேண்டும், அண்ணாந்து பார்க்கக்கூடிய செயல்களை செய்யணும். இப்ப இது கையில உள்ள வாங்கிட்டோம் இல்லையா, நான் சொல்லக்கூடியது என் கையில சுமந்திர காளி அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிடம் எல்லோர் தலையை சுத்தியும் ஒளிவட்டம்லாம் வராது. என்ன சொல்லக்கூடியது கொஞ்சம் கடுமையாக இருக்கும், ஆனா கடுமையாகத்தான் சொல்லணும். ஏன்னா இந்த கூட்டு குடும்பத்தை உடைத்து வெளியே வந்த புத்திசாலிகள் நாம். அதுவாலாம் உடையலை, உடைச்சோம், வேணும்னே உடைச்சோம். மீண்டும் மீண்டும் அல்ல, பெண்கள் பங்குக்கு மிகப்பெரிய நன்றி நான் சொல்லியே ஆகணும். பெண்களுடைய பங்கு கணிசமான பங்கு. நீங்க அதை பெண் விடுதலைன்னு சொல்லலாம், பெண் சுதந்திரம்னு சொல்லலாம், நீங்க என்ன சொல்வீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் கூட்டு குடும்பத்தின் அஸ்திவார ஆணி வேரை அசைத்து அசைத்து ஒரேடியாகலாம் எடுக்கவே இல்லை. மிக இனிமையாக, மிக மென்மையாக, மிக நுணுக்கமாக, மிக உளவியல் சார்ந்த ஆயுதங்கள் அத்தனையும் பயன்படுத்தி பயன்படுத்தி அசைத்து அசைத்து இனிமேல் இந்த வேர் மண்ணில் ஊன்றி நிற்க முடியாதுங்கிற எல்லைக்கு கொண்டு போறதுல கணிசமான பங்கு, முழு பங்குன்னு உங்களுக்கு சொல்ல முடியாது, ஆனாலும் கணிசமான பங்கு பெண்களுக்கே உரியது. அதை நம்ம கண்டிப்பா ஏற்றுக்கொண்டாக வேண்டும். முடிஞ்சா அதுல பெருமையும் பட்டுக்கலாம். ஆனா அதிலிருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் அது தந்த பல விஷயங்களை நம்மால இப்ப தர முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். வீட்டுக்குள்ள இருந்த சித்தப்பாவோ மாமியோ அத்தையோ இவங்க அத்தனை பேரும் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகளாக அந்த வீட்டுக்குள்ள இருந்தாங்க. மாமாவுடைய ஒரு திட்டு அந்த குழந்தைக்கு கிடைக்கும் போது அது எங்கேயோ ஒரு இடத்துல மறுபடியும் நெறிப்படுத்தப்படும். சித்தியோட ஒரு கிள்ளல் கிடைக்கும் போது எங்கேயோ ஒரு இடத்துல நெறிப்படுத்தப்படும். பெரியப்பா முறைச்சு பார்க்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல நெறிப்படுத்தப்படும். தன்னுடைய சோகங்களையும் தன்னுடைய சுகங்களையும் பகிர்ந்து கொள்வதற்கு அது தன் வயதொத்த மற்ற குழந்தைகளோடு ஓடியாடி விளையாடும். அது மட்டுமல்ல, அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருந்த குழந்தைகளுக்கு புதிதாய் வரக்கூடிய குழந்தையை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தெரியும், மூத்த குழந்தையை எப்படி மதிக்க வேண்டும் என்று தெரியும். எல்லாரும் சாப்பிட வாருங்கள் அப்படின்னு சொன்னா அடுத்த நிமிடம் பார்த்தீங்கன்னா தட்டு வரிசையா வந்து விழும். அந்த ஒவ்வொரு தட்டுல ஆர்டர் ஆஃப் ப்ரையாரிட்டி படி தான் அந்த குழந்தைங்க எல்லாரும் உட்காருவாங்க. பெரியப்பாவுடைய மூத்த பெண் அவ தான் எல்லாருக்கும் அக்காவாக இருப்பாள். பள்ளிக்கூடம் கூட போகாத பெண்ணாக இருக்கலாம், ஆனாலும் அவளுடைய அதட்டலுக்கும் இதட்டலுக்கும் எல்லோரும் பணிந்து போவார்கள். வரிசையா எல்லா குழந்தைங்களும் வந்து உட்காரும். பெண்களுக்கு புரியாம போன ஒரு விஷயம் கூட்டு குடும்பத்துல அது உடைந்து போறதுக்கு பெண்கள் உபயோகித்த அந்த ஒரு பிரம்மாஸ்திரம் இருக்கு இல்லையா, புரிந்து கொள்ளாமல் உபயோகப்படுத்தின பிரம்மாஸ்திரம். நீங்க உங்களுக்கு புரிந்துதா புரியலையான்னு சொல்லி ஆயுதம் கவலைப்பட்டதே கிடையாது. யாரை நோக்கி எய்தீர்களோ தாக்கப்பட்டார் அப்படிங்கிறது மட்டும்தான். எப்படி இருக்கும் அப்படின்னா, மிகவும் இளைய வயதில் ஒரு பெண் திருமணம் ஆயிருக்கும். 15 வயது கூட பார்க்காத பெண்மணிக்கு தான் திருமணம் ஆயிருக்கும். 13 வயதில் திருமணம். பூப்படைந்த பின்பு ஒரு பெண்ணுக்கு கண்டிப்பாக தாயாகக்கூடிய தகுதியை இயற்கை கொடுத்து விட்டது அப்படின்னா 13 வயசுல ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. 14 15 வயதுல ஒரு பெண் குழந்தையை பெற்றிருப்பாள். அவளுடைய குழந்தைக்கு, அந்த பெண் குழந்தைக்கு 15 வயதில் திருமணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டினுடைய மாமியாரும் மூத்த மகளும் மருமகளும் எல்லோரும் ஒரே காலத்தில் ஒரே வீட்டில் பிள்ளை பெற்று இருந்த ஒரு நாடு இது. இதுல உங்களுக்கு கூச்சமோ ஒரு தயக்கமோ வெட்கமோ வர வேண்டிய தேவையே இல்லை. இதுல எந்த விதமான சூழ்ச்சியும் இடையில இல்லை. வாழ்ந்து பல்கி பெருகி நிலை நின்ற ஒரு நாடு இது. அப்போ ஒரு வீட்டுல பார்த்தீங்க அப்படின்னா 3லிருந்து 4லிருந்து 5 தூளிகள் அப்படியே தொங்கிட்டு இருக்கும். தூளி அப்படின்னு சொல்லி வாங்கி கட்டுறது இல்ல, அம்மா உடுத்தி உடுத்தி பயன்படுத்தி அம்மாவின் வாசனை மாறாத ஒரு கைத்தறி புடவை தான் அங்க தூளியாக இருக்கும். குழந்தைங்க இருக்கும். ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 5-6 குழந்தைங்க அங்க இருக்கும். வீட்டுக்குள்ள மேலும் கீழும் பெண்கள் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுல ஏதாவது ஒரு இதுக்குள்ள இப்படி ஒரு புழு மாதிரி அந்த குழந்தை நெளிஞ்சு அடுத்த நிமிடம் அதை கடந்து செல்லக்கூடிய பெண் அந்த குழந்தையின் தாயாக இருக்க வேண்டிய தேவையே இல்லை. அது பெரியம்மாவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம். உடனடியாக அந்த குழந்தையை எடுத்து தாய்ப்பால் கொடுத்து விட்டு அந்த குழந்தை வாயை துடைத்து விட்டு அதுல போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனாலதான் ஒரு காலகட்டத்துல பெரியம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் போய் பார்க்கணும் அப்படின்னு உங்க கணவர் சொல்லியிருந்தாலோ, என்னை வளர்த்தது எங்க பெரிய அண்ணி தான், அவங்கள போய் பார்க்கணும் அப்படின்னு கணவர் சொன்னாலோ, அடுத்த நிமிடம் பொங்கி கோபம் வருவதற்கு முன்னால் ஒரு நிமிடம் யோசித்து பார்க்க வேண்டும். என்ன அப்படின்னு சொன்னா, தாயின் முலைப்பால் மட்டுமே குடித்து அந்த தலைமுறை ஆண்கள் வளரல. அது பெரியம்மாவாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், பெரியக்காவாக இருக்கலாம். அந்த பெண்ணோடு இவர்களுக்கு உணர்வு ரீதியான ஒரு ஈடுபாடு. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க பாலை குடிச்சு வளர்ந்தது அப்படின்னு.
தகர்த்த பொழுது இது எல்லாமே தான் தகர்ந்து போனது. இவை எல்லாமே தகர்ந்து போகும் பொழுது என்ன ஆச்சு அப்படின்னா, இதற்கு பின்விளைவுகள் எப்படி வரும் நம்ம யோசிச்சு கூட பார்க்கல. ஆனா இப்போ கைமிஞ்சி வந்தாச்சு, இனி திரும்பி அங்க போக முடியாது. கூட்டு குடும்பம் அப்படின்னு ஒரு அழகான பொய்யை நம்ம சொல்றோம். அந்த அம்மாவுடைய அம்மாவும் அப்பாவும், அப்பாவுடைய அம்மாவும் அப்பாவும் நடுவில் ஒரு குழந்தை அப்படின்னா 6 பெரியவர்களுக்கு நடுவில் ஒரு குழந்தை சிக்கி கொண்டுள்ளதுன்னு மட்டும்தான் அர்த்தமே தவிர வேற யாரும் கிடையாது. நாங்க கூட்டு குடும்பம் அப்படிங்கிற அழகான பொய்யை நீங்க சொல்ல முடியாது. குழந்தைக்கான வயதொத்த ஆட்கள் அந்த கூட்டு குடும்பத்தில் இருந்தார்கள். என்னுடைய முதல் தோழன், முதல் தோழி அப்படின்னு நினைக்கக்கூடியது ஒரு சித்தப்பா பையனோ அல்லது ஒரு பெரியப்பா பையனோ ஒரு சித்தி பொண்ணோ அத்தை பொண்ணோ தான் என்னுடைய முதல் தோழி. திருமணங்களுக்கு போகலாம் அப்படின்னா வேற யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. குடும்பம் கிளம்பி போனாலே போதும். 3 நாள் முன்னால் நம்மால் போக முடிந்தது. ஆடைகளை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவை இல்லாமல் இருந்தது. இது ரொம்ப அழகாக நுணுக்கமாக ஒத்தொத்த கல்லா வச்சு வந்த கலாச்சாரத்தை ஒற்றை அடியில் கீழே சிதறவிட்டாகிவிட்டது. எஞ்சியுள்ள கல்களை பார்த்து அப்படியே பெருமூச்சடைந்து உட்கார்வதற்கு நேரம் கிடையாது. நம்ம எல்லாரும் வெளியில வந்துட்டோம். எந்த பொறுப்பை வீட்டில் 10 பேர் தோள்கள் தாங்கிக் கொண்டிருந்ததோ அந்த பொறுப்பை உங்கள் 2 பேர் தோள்களுக்கு நீங்கள் மாற்றிக்கொண்டாகிவிட்டது. தூக்க முடியாதுன்னு இனிமே சொல்ல முடியாது. அப்படி உங்களுக்கு தூக்க முடியாதுன்னு தோள்லேருந்து தள்ளி விட்டீங்கன்னா கவலையே படாதீங்க. திரும்பி பார்க்கறதுக்குள்ள நீங்க தள்ளிவிட்ட குழந்தையுடைய கையை பிடிச்சு கூட்டிட்டு போகிறதுக்கு சமுதாயத்தில் போதுமான அளவு மாய சக்திகள் காத்து கொண்டிருக்கின்றன. மிக அழகாக ஒரு கதை ஆங்கிலத்துல உண்டு, த பைடு பைப்பர் அப்படின்னு சொல்லுவோம். என்ன, ஒரு குழலை எடுத்து ஊர்ல மிகப்பெரிய எலித்தொல்லை தாங்க முடியாம போன போது ஊர் தலைவர் இதற்கு ஒரு மாற்று மருந்து கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு கேட்ட பொழுது ஊரில் உள்ள ஒரு பெரியவர் சொன்னார், என்ன, பக்கத்து ஊரில் ஒரு குழல் ஊதி, அவர் he will play on his pipe, கையில் இருக்கக்கூடிய குழல் ஊதக்கூடிய நபர், அவருடைய குழலின் இசை அவ்வளவு இனிமையாக இருக்கும், எலிகள் எல்லாம் அதை கேட்டுவிட்டு பின்னாலேயே ஓடி போய்விடும், வீட்டுக்கு ஒரு எலி கூட மிஞ்சாது. அது வயோதிகமான எலியாக இருக்கலாம், உடல் ஊனமுற்ற எலியாக இருக்கலாம், இளமையாக இருக்க எந்த எலியாக இருந்தாலும் உருண்டு பிறண்டு அவர் பின்னால் போய்விடும், எலித்தொல்லை நீங்கிவிடும். ஆனால் கேட்கக்கூடிய தொகையை நாம் கொடுக்க வேண்டும். சரி, கூட்டிக் கொண்டு வந்தாகிவிட்டது. அந்த குழல் ஊதியுடைய மாய குழலோசை கேட்ட உடனே எல்லா எலிகளும் வீட்டிலிருந்து படைபடையாக எல்லாம் இறங்கி போக, நடுவில் இருக்கக்கூடிய ஆற்றை கடந்தவர் அந்த புறம் போக ஆற்றில் எல்லா எலிகளும் முழுகிவிட்டன. திரும்பி வந்து அவர் கேட்ட தொகையை தலைவரிடம் கேட்க, தலைவருக்கு இப்ப தெளிவாக தெரியும், எலிகள் தான் ஒழிந்து விட்டனவே, இனி பணம் கொடுத்தால் என்ன கொடுக்காவிட்டால் என்ன, அவரால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற தைரியத்துல அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது அப்படிங்கும்போது அந்த மாய குழலூதி சொல்வதாக அடுத்த ஒரு குழலோசை வரப்போகிறது, மிகவும் அபாயகரமானதுன்னு சொன்ன உடனே பொருட்படுத்தாமல் எல்லோரும் இருக்க, குழலை ஊதும் பொழுது வீட்டில் இருந்த குழந்தைகள் எல்லாம் அந்த குழலோசையை கேட்டுவிட்டு பின்னால் போனதாகவும், ஒரு குகைக்குள் அந்த குழந்தைகள் எல்லாரையும் கொண்டு போய் குகையினுடைய கதவு அடைக்கப்பட்டதாகவும், பின்பு அந்த கிராமம் என்ன நடந்தது என்று கூட பார்க்காமல் போனதாகவும், உடல் ஊனமுற்ற ஒரு குழந்தையால் அவ்வளவு வேகமாக போக முடியாததால் அந்த குழந்தை திரும்பி வந்து இந்த கதையை மொத்தமும் ஊர் மக்களுக்கு சொன்னதாகவும் இருக்கு. கதை சுவாரஸ்யமாக இருக்கலாம், கதை சொல்லக்கூடிய உண்மை மிகவும் அபாயகரமானது. திரும்பி பார்த்து என் குழந்தை மேல் எனக்கு பொறுப்பில்லை, நீங்க சொல்றதெல்லாம் மேடையில் நின்று பேசுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் மேம், வீட்டுக்கு போனால் தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்றதுதான் இந்த 2 வருஷமா நம்ம பார்த்திருக்கோம்.
அப்படின்னா இதுவரை இந்த பேண்டமிக் வர்றதுக்கு முன்னால கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. 2019 எல்லாம் என்ன பண்ணோம்? குழந்தைகிட்ட ஏதோ பிரச்சனை இருக்கு, பள்ளிக்கூடத்துக்கு வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிடம் நாம் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, என் குழந்தை தங்கமான குழந்தை, அவன் ஃப்ரெண்டு சரியில்லை. ஆனா அந்த ஃப்ரெண்டோட அம்மாவும் அதை தான் சொல்லிட்டு இருந்தாங்க, என் குழந்தை தங்கமான குழந்தை, ஃப்ரெண்டு சரியில்லை அப்படின்னு. மறந்து போனது என்ன தெரியுமா? வீட்டில் இருக்கிற குழந்தை வேற, பள்ளிக்கூடத்துல இருக்கிற குழந்தை வேறங்கிறத நம்ம மறந்து போயிட்டோம். வீட்டில் நம்ம முன்னால் இருக்கக்கூடிய குழந்தை வேற. அந்த குழந்தையினுடைய ஒற்றை பலவீனம், பலவீனம் உள்ள குழந்தைகள் எல்லாம் ஒன்றாக சேரும் பொழுது அந்த குழந்தை அதை பலமாக நினைத்து கொள்ளுமே தவிர, ஊரே கூடி ஒரு தப்பு செய்தாலும் ஊர் செய்தது என்பதற்காக அது சரியாகாது. ஊரே கூடி தப்பு தான் செய்திருக்கிறது. இதை ஒற்றுக்கொள்ள பெற்றோருக்கு மனம் கிடையாது. பள்ளிக்கூடத்தின் மேல் நம்ம எப்பொழுதும் அதற்கு ஒரு புகார் நமக்கு உண்டு, ஆசிரியர்கள் மேல் புகார் உண்டு, குழந்தைகள் மேல், குழந்தை நண்பர்கள் மேல் புகார் உண்டு. நம்ம திருத்துறதுக்காக மட்டும்தான் இந்த கொரோனா 2 வருடம் இரு பெற்றோரிடமே அப்படின்னு வைத்தாகிவிட்டது. இந்த 2 வருடம் கழித்து குழந்தைகள் வெளியே வரும்பொழுது 2019இல் இருந்த குழந்தைகள் அல்ல 2022இல். யார் மேல இப்ப பழிய போடலாம்? நம்ம கிட்ட தானே இருந்தாங்க குழந்தைங்க. அவங்க என்ன பள்ளிக்கூடத்து வகுப்புல பாக்குறாங்களோ அதை நாம பார்த்தோமே. அம்மாக்களுக்கெல்லாம் அடுத்த மிகப்பெரிய ஒரு வாழ்த்து. எப்படி கொண்டாடினோம் இந்த லாக்டவுன்? லாக்டவுனுடைய முதல் 2 மாதங்கள், முதல்ல ஒரு மாதத்திற்கு வர வேண்டிய மந்த்லி ப்ரொவிஷனை 10 நாள்ல தீர்த்தவங்க நாம. மாசத்திற்கு வாங்கி போட்டிருக்கக்கூடிய அரிசியாக இருக்கட்டும், நெய்யாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், அத்தனையும் ஒரு 10 நாளில் தீர்த்தோம். ஐயோ பாவம் குழந்தை சாப்பிடணும் இல்லையா, குழந்தை சாப்பிடணும் இல்லையா, கொடுத்து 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 குழந்தை மிச்சம் வச்சு கொண்டு வந்த சோறுனால ஆரோக்கியமா இருந்தது. மிச்சம் வைக்காம வேலை தெரியாம மறுபடியும் ஊட்டி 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 உற்சாகப்படுத்துகிறோம் உற்சாகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துக்கு தயாராகும் போது 6 மணிக்கு எழுந்திருந்து 7 மணிக்குள் பல் தேய்த்து குளித்து சீருடையை நாம் போட்டுவிட்டு அவசர அவசரமாக 2 வாய் 1 வாய் கடைசி வாயை மென்று கொண்டே பள்ளிக்கூட பஸ்ஸில் ஏறி வந்த குழந்தைகள் போக 9 மணிக்கு வகுப்பு அப்படின்னா எத்தனை பெற்றோர் 9 மணிக்கு வகுப்பு இப்பொழுதும் 6 மணிக்கு நீ எழுந்திருந்து ஆக வேண்டும், என்ன காரணம்னா படிப்பு வா என்றால் வந்தேன் என்று நிற்கிற குட்டி பூதம் கிடையாதுன்னு எத்தனை பேர் சொல்லியிருப்போம். ஆடியோவை கட் பண்ணி வீடியோவை கட் பண்ணி ஆசிரியர் இல்லை உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா பார்க்கணும்னு டீச்சர் சொல்றாங்கப்பா அப்படின்னு you started questioning the motive of the teacher. ஆமா, எனக்கும் குழந்தைங்களை கண்ணில் பார்க்காம என்னால் பேச முடியாது, ஆடியன்ஸை கண்ணில் பார்க்காம என்னால் பேச முடியாது. எல்லாரும் உட்காந்தாச்சான்னு ஒரு நிமிஷம் நான் வெயிட் பண்ணது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியாது. அந்த கேமரா அந்த ட்ரைபாடுக்கு பின்னால சாரை நான் பார்க்கல அப்படின்னா என்னால் பேச முடியாது. அப்போ எனக்கு யார்கிட்ட பேசுறேனோ அவங்கள பார்க்கணும். அப்போ I am not talking to you, I am not talking at you, I am talking with you, உங்களோடு பேசுகிறேன். அதுதானே ஒவ்வொரு ஆசிரியருக்கும். ஆனா அப்பொழுதும் பெற்றோர் எத்தனை பேர் ஊட்டி குழந்தை வாயில மென்னு மென்னு முழுங்க நிறைய இடத்துல தடம் புரண்டோம்ப்பா, நிறைய இடத்துல தடம் புரண்டோம். ஆனாலும் நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா குழந்தைய நல்லா வளர்க்குறோம். 2 வருஷம் 24 மணி நேரமும் ஒரு குழந்தைய பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னா பெத்த தாயால கூட முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம்.
எத்தனை அன்பு, 10 மாதம் இந்த டயலாக்ல இனி வரவே வராது. எப்படா பள்ளிக்கூடம் திறக்கும், கொண்டு போய் தள்ளிடலாம், ஓட்டி விட்டுடலாம், என்னெல்லாம். அப்போ என்ன அர்த்தம்? நமக்கு பேரண்டிங் அப்படின்னு மேலே போட்டுட்டு கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படின்னு கீழே போடுவோம். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி. என்ன, பெற்றோரா இருப்போம், கண்டிஷன்ஸ் அப்ளை. காலையில் இத்தனை நேரத்துலேருந்து இத்தனை வரை வரைக்கும் பெற்றோராக இருப்போம், அதுக்கப்புறம் எங்களுக்கு மூச்சு விட்டே ஆகணும். ஓடி போய் ஸ்கூல் பஸ்ஸில் வாட்டர் கேனையும் கொடுத்துட்டு எல்லாம் பண்ணிட்டு ஏன் உனக்கு ஞாயிற்றுக்கிழமையும் பள்ளிக்கூடம் வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு திரும்பி வந்ததுக்கப்புறம் மாலை வரணும், வந்து அவசர அவசரமாக மறுபடியும் டியூஷனுக்கு ஓடணும். அப்போ அவ்வளோதான் நமக்கு பொறுமை. உண்மையில நம்ம அவ்வளவே தான். நம்ம பெருமைப்பட்டிருக்கிற அளவுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது நம்ம கிட்ட. யாரும் இதை சொல்லாததுனால, ஊரே கூடி பெருமைப்பட்டுக்கிறதுனால உண்மைன்னு தப்பா புரிஞ்சிட்டு இருக்கோம். நம்மளுடைய tolerance level is so very low, pathetically low. நம்மளால சகிச்சுக்க முடியாது. அதை தாண்டி இப்போ வந்தே ஆகணும். யாரும் நம்ம சகிப்புத்தன்மையை கேட்கல.